Taste Daily. Taste the Daily.
2026இல் mega பிளானோடு எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்க annamalai இடத்தில் kesava vinayagam நியமிக்கப்படுகிறாரா என்ற தகவல் வெளியாகியுள்ளது. 2026இல் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பல வியூகங்களை annamalai அமைத்துள்ளார் என்றும், எடப்பாடி பழனிசாமியை அவர் இரண்டாவது இடத்திற்கு தள்ளிவிடுவார் என்றும் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி ஒரு கருத்தை முன்வைத்துள்ளார். மாநில தலைவர் பதவியிலிருந்து annamalai மாற்றப்படலாம் என சில மாதங்களாகவே ஊகங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த பதவி மாற்றம் annamalai லண்டன் பயணத்தையொட்டி நடக்கலாம் என சொல்லப்பட்டது. அடுத்த தலைவர் யார் என்ற ஆலோசனை நடத்துவதற்காக பேச்சு அடிபட்டது. அந்த பட்டியலில் தமிழிசை இருப்பதாக தகவல் கசிந்தது. கூடவே தனக்கு அந்த பதவியை வழங்க வலியுறுத்தி நயினார் நாகேந்திரன் டெல்லி பயணம் மேற்கொண்டதாகவும் தகவல் வந்தது. இன்னொரு தரப்பு வானதி சீனிவாசனை முன்வைத்து ஒரு விவாதத்தை நடத்தி வந்தது. சர்வதேச அரசியல் பற்றி படிப்பதற்காக இந்திய அரசியல் தலைவர்கள் சிலருக்கு லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் அழைப்பு விடுத்திருந்தது. அதை ஏற்று பாஜக மாநில தலைவர் annamalai லண்டன் செல்ல இருக்கிறார் என செய்திகள் வெளியாகி இருந்தன. அங்கே அவர் 12 வாரங்கள் வரை தங்கி இருப்பார் என சொல்லப்பட்டது. இந்த விவகாரத்தில் ஒரு முடிவு இதுவரை தெளிவாக ஏற்படவில்லை. annamalaiக்கு மாற்றாக வேறு யாரும் நியமிக்கப்படுவார்களா என்பதும் இதுவரை உறுதியாகவில்லை. இதனிடையே annamalai amit shahவை சந்தித்து திரும்பியதாகவும் ஒரு பேச்சு அடிபடுகிறது. இந்நிலையில் தெலங்கானா, ஒடிசா பாணியில் tamilnaduவில் பாஜகவை எப்படி 2026 தேர்தலில் இரண்டாவது இடத்திற்கு கொண்டு வருவது என amit shah ஒரு திட்டம் போட்டு annamalaiயிடம் கொடுத்துள்ளதாக ஒரு விஷயம் வெளியாகியுள்ளது. கூடவே அடுத்த இடைக்கால மாநில தலைவராக kesava vinayagam annamalai தேர்வு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது பற்றி அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி கூறுகையில், நாடு முழுவதும் NDA India கூட்டணி என்ற நிலையில்தான் அரசியல் களம் உள்ளது. காங்கிரஸ் தனது பலத்தை அதிகரித்த ஹேமந்த் சோரனிடம் இறங்கி போய் பேசுகிறது, சிவசேனாவிடம் போய் பேசுகிறது. tamilnaduவிலும் இதே அரசியல் சூழ்நிலைதான் உள்ளது. ஸ்டாலின் தேர்தல் களத்தில் கூட்டணி பலத்தால் தான் வெற்றி பெற்றோம் என்றே சொல்கிறார். கருணாநிதியை விட ஸ்டாலின் அரசியல் செய்வதில் வல்லவராக இருந்து வருகிறார். இங்கே அதிமுக இரண்டாவது இடத்தில் இல்லை, NDA கூட்டணிதான் உள்ளது. annamalai மிக தெளிவாக அரசியல் செய்கிறார். சின்ன கவுண்டர் ஆட்டத்தை போக போக பாருங்கள், பெரிய கவுண்டர் என்ன ஆகப் போகிறார் என்பதையும் பாருங்கள். seeman வளர்ந்து வர வேண்டும் என்றும் vijay தனித்து போட்டியிட வேண்டும் என்றும் 2026 தேர்தல் களத்தில் 4 முனை போட்டியே நிலவும் என்றும் annamalai சொல்கிறார். வரும் 16ஆம் தேதி செயற்குழுவை பழனிசாமி கூட்டியுள்ளார். இந்த போட்டியை எடப்பாடி எப்படி சமாளிக்கப் போகிறார் என்பதை பார்க்கத்தான் போகிறோம். பாஜக tamilnaduவில் ஒடிசா, தெலுங்கானா, ஹரியானா, அஸ்ஸாம் போல ஏறி போக இருக்கிறது. பீகார், மகாராஷ்டிரா போல தேங்கிவிடக் கூடாது என்பதிலும் அவர் குறியாக இருக்கிறார். திமுக, அதிமுக என்பது வன்னியர்கள் உள்ள பகுதிகளில் மட்டும்தான் உள்ளது.
10.5% உள்ஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி கொடுத்ததால் பாமகவை மீறி வன்னியர்கள் வாக்கு எடப்பாடிக்கு போய் உள்ளது. இன்னும் சொல்ல போனால் சேலம், நாமக்கல், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சிதம்பரம் இந்த தொகுதிகளில் திமுகவை விட அதிமுக முதல் இடத்தில் உள்ளது. ஆனால் அதே அதிமுக வாக்கு வங்கி நாடார் அதிகம் உள்ள பகுதிகளில் படு மோசமாக இருக்கிறது. அதை உணர்ந்துதான் இரண்டு ஜாதிகளின் கட்சியாக அதிமுக சுருங்கிவிட்டது என annamalai கூறினார். இதையெல்லாம் உணர்ந்துதான் annamalaiக்கு அசைன்மெண்ட் கொடுத்துள்ளார் amit shah. annamalai யாரை சொல்கிறாரோ அவரைத்தான் இடைக்கால தலைவராக amit shah நியமிப்பார். 2009 எப்படி tamilnadu Vajpayee தலைமையில் இருந்த பாஜக வலுவாக இருந்ததோ அதே நிலைக்கு மீண்டும் 2026 திரும்ப வேண்டும் என்று முடிவு செய்து amit shah வியூகம் அமைத்துள்ளார். ஆகவே annamalaiக்கு பதிலாக kesava vinayagam நியமிக்கப்படுவார் என சிலர் வியூகங்கள் சொல்கிறார்கள். அவர் கட்சிக்காக தன்னை அர்ப்பணித்தவர், தேசிய அரசியலில் அனுபவம் மிக்கவர். அவர் தலைவராக வருவதை நான் எதிர்க்கவில்லை. ஆனால் annamalai தனது லண்டன் பயணத்தை தள்ளி போட்டுவிட்டு கட்சியை காப்பாற்ற வேலைகளை செய்ய வேண்டும். அவரது லண்டன் பயணம் இப்போதைக்கு தேவையற்றது. இது என் கோரிக்கை. அவர் விருப்பம் என்னவோ அது தெரியாது. 2026 தேர்தல் நேரத்தில் இன்னும் சில அதிரடி திருப்பங்களை எல்லாம் பாஜக செய்ய உள்ளது. அதை இப்போதே சொல்ல முடியாது. seeman சமூக நீதி அணி அமைப்பேன் என்றும் 16 தொகுதிகளில் பட்டியலின மக்கள் வண்ணார், குயவர் சமூகத்தினரை வேட்பாளராக நிறுத்துவேன் என்றும் சொல்லியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக ஓட்டு வங்கி கட்டுக்கோப்பாக இல்லை என்பதை seeman உணர்ந்து விட்டார். அதற்கு விக்கிரவாண்டி தேர்தல் துணை செய்துள்ளது. இந்த இடைத்தேர்தல் மட்டும் நடக்காமல் இருந்தால் 2026 கண்மூடித்தனமான எடப்பாடியை seeman நம்பிக்கொண்டிருப்பார். அதை தெளிவாக உணர்த்திவிட்டது விக்கிரவாண்டி. ஆகவே 2026 அதிமுக கூட்டணிக்கு எந்த கட்சியும் போகாது. அவர் 234 தொகுதிகளில் தனித்து போட்டியிடலாம். கிருஷ்ணசாமி தேமுதிகவை கூட பாஜக தன் பக்கம் இழுக்க முயற்சி செய்து வருகிறது. ஆகவே பல அதிரடி திருப்பங்கள் காத்துள்ளது என கூறினார். இப்படியான அரசியல் விமர்சகர் ரவீந்திரனின் கருத்து கணிப்பில் 2026 மெகா பிளானோடு எடப்பாடிக்கு செக் வைக்க annamalai தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
Taste Daily. Taste the Daily.